Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
பொதுவாக காசோலை வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த காசோலை பவுன்ஸ் ஆகும்போது யார் வந்து அந்த காசோலையை கொடுத்துருக்காங்களோ அப்போ அவங்க பேரில் வந்து நம்ம வழக்கு தொடர்றோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டேஷன் பீரியட் இருக்குது. ஸோ இந்த பீரியடைக்குள்ளே நீங்கள் அந்த வழக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் ஒருவேளை டிலே ஆகுது, நீங்கள் கொஞ்ச காலம் டிலே ஆகிடுச்சு, இப்போ வந்து வழக்கு தொடர முடியுமா? அந்த மாதிரி தொடரும்போது அந்த வழக்கை வந்து எப்படி வந்து தொடர்வது, அதற்கான ப்ரொசீஜர்ஸ் என்னன்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோவில் வந்து நம்ம கோர்ட் ப்ரொசீடிங் என்ன, என்ன மாதிரியான வழக்கு வந்து செக்ஷன்ஸில் கேஸை வந்து ஃபைல் பண்ணணும், கோர்ட்டில் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு ஷார்ட்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு வழக்கில் எப்படி வந்து பண்ணியிருக்காங்கன்றதை உதாரணத்துக்கு அந்த வழக்கை நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வழக்கோட முடிவில் உங்களுக்கு வந்து ஒருவேளை வந்து டிலே இருக்குன்னா அதை நம்ம எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றத வந்து உங்களுக்கு புரியும். ஸோ இந்த வழக்கை வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கம்ப்ளைண்டர், ஒரு பேங்க் வந்து அவங்க தான் வந்து கம்ப்ளைண்டர். பொதுவாக இந்த 138 இந்த காசோலை வழக்கெலாம் நம்ம என்ன ஆக்டில் பண்ணுவோம்னா NI act, negotiable instrument act 1881 section 138 இந்த cheque bounce கேஸை வந்து நம்ம ஃபைல் பண்ணுவோம். நம்ம பார்க்க போகிற இந்த வழக்கில் பேங்க் வந்து பெட்டிஷனராக இருக்காங்க, ஆப்போசிட் அக்யூஸ்டு வந்து கடன் பெற்ற நபராக இருக்கார் அந்த பேங்க்லேருந்து. இந்த வழக்கில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் வந்து பேங்க்கு கிட்ட அக்யூஸ்டான அந்த பர்சன் செக்கை வந்து கொடுத்து ஏமாத்தின அந்த பர்சன் வந்து ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி அந்த பேங்க்கில் வந்து லோன் வாங்குறாரு. கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு லோன் வாங்குறாரு. அந்த லோனை வந்து கரெக்டாக வந்து கட்டுறேன்னு சொல்லி அதற்கான ஷூரிட்டி அண்ட் then வந்து அவங்க ஃபேமிலி வந்து ஷூரிட்டி கொடுக்குறாங்க, வேறு சில அவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அதற்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணுறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட்டை நம்பி அண்ட் then வந்து அவருக்கு வந்து ப்ரீவியஸ் ரெக்கார்ட்ஸையும் வச்சு அவருக்கு வந்து அந்த பர்டிகுலர் லோனை வந்து கொடுக்குறாங்க. பட் ஓரிரு வருடங்கள் வந்து கரெக்டாக பே பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து அவர் பே பண்ண மாட்டேன்றாரு. ஸோ இதை அடுத்து மல்டிபிள் டைம் பேங்க் ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதன் பேரில் அவர் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காததுனால ரெக்கவரி ட்ரிபுனல், டிஆர்டின்னு சொல்லக்கூடிய ரெக்கவரி ட்ரிபுனலுக்கு முன்னாடி இந்த அவர் பேரில் வந்து இந்த வழக்கை வந்து தொடர்றாங்க, அவர் வந்து பே பண்ணலைன்னு சொல்லி. அப்போது அங்கே வந்து சமரச மையத்துக்கு இந்த வழக்கை கொண்டு போகிறாங்க. அங்கே அவர் வந்து செட்டில்மெண்ட் பேசுகிறாரு.
ஃபஸ்ட்டு வந்து 25,000 25 லேக்ஸ்க்கு வந்து டிடி கொடுக்குறாரு. அந்த டிடி வந்து கிளியர் ஆகுது. அண்ட் then அதுக்கு அடுத்தது வந்து ஒரு 50 லேக்ஸ்க்கு வந்து செக் கொடுக்குறாரு. அந்த செக் வந்து பவுன்ஸ் ஆகுது. இதை அடுத்து பேங்க் வந்து எப்பவுமே நீங்கள் ஒரு செக் வந்து பவுன்ஸ் ஆகுதுன்னு சொன்னால் அந்த பவுன்ஸ் அந்த எந்த பர்சன் வந்து செக்கு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்பீங்க. அவங்க வந்து செகண்ட் டைம் வந்து ஒரு டேட் கொடுப்பாங்க. அந்த டேட்டில் வந்து நீங்கள் காசோலையை போட சொல்லுவாங்க. ஒருவேளை அப்படி எதுவுமே இல்லை, உங்களுக்கு வந்து அவங்க பேரில் சந்தேகம் வருதுன்னு சொன்னால் இம்மீடியட்டாக நம்ம அந்த செக் பவுன்ஸ் ஆகி 30 டேஸ்க்குள்ளே அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், லீகல் நோட்டீஸ். அண்ட் then அந்த நோட்டீஸில் நீங்கள் 15 டேஸ் டைம் கொடுத்துருப்பீங்க அமிக்கபிள் செட்டில்மெண்ட்டுக்காக. ஒருவேளை செட்டில்மெண்ட் நடக்கலைன்னு சொன்னால் நம்ம லீகல் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்றது தான் அதில் வந்து கோட் பண்ணியிருப்போம். ஒருவேளை அந்த 15 டேஸ்க்குள்ளே அவர் உங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்தா ஓகே, இல்லை அவர் ஒருவேளை ரிப்ளை பண்ணுறாரு அந்த டாக்குமெண்ட்டுக்கு, சில டைம் வந்து கேட்குறாரு அந்த செக்கை வந்து திரும்ப ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கோ இல்லை வேறு செக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்கிறதுக்கோ, ஸோ what ever அவர் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்காரோ அது பிரகாரம் அவர் நடக்கிறாரான்னு நீங்கள் டைம் கொடுக்கலாம். அந்த ரிப்ளை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால். ஒருவேளை அந்த ரிப்ளை வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, நீங்கள் வந்து அனதர் 15 டேஸில் நீங்கள் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறீங்கன்னு சொல்கிற போது இந்த வழக்கு வந்து மேக்ஸிமம் 30 டேஸ்க்குள்ளே நம்ம கிரிமினல் வழக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். சில பேர் வந்து நம்ம இந்த கொஷின் கேட்ட நபரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் மேலே சில பேர் வந்து 2-3 பேர் கேட்டிருக்கீங்க, 3 மாதங்கள் கூட தள்ளி இருக்குது. அப்போது கேஸை எப்படி ஃபைல் பண்ணுறதுனா கண்டனேஷன் ஆஃப் டிலே பிட்டிஷன் வந்து நம்ம அடிஷ்னலாக ஃபைல் பண்ணணும் உங்களுடைய பிளைண்ட்டோட. செக்ஷன் 142 NI ஆக்டில் ஒரு காசோலை வழக்கு நீங்கள் பதிவு செய்யும்போது டிலே ஆயிருக்குன்னு சொன்னால் எதனால் டிலே ஆயிருக்கு நம்ம கோர்ட்டில் வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும். ஸோ அப்போ இந்த கண்டனேஷன் ஆஃப் டிலேயை வந்து நம்ம பிட்டிஷனை வந்து நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணணும். இப்போ இந்த ஃபைலிங் ப்ரொசீஜர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜென்ரலாக ஒரு வழக்கில் வந்து ஒரு பிளைண்ட்டை வந்து சப்மிட் பண்ணுவோம். என்ன குற்றம் நடந்தது, என்ன ப்ராப்ளம், அந்த பிட்டிஷனர் சைடில் முதல்ல வந்து அந்த கேஸை ஃபைல் பண்ணுவாங்க. அப்போ ஃபைல் பண்ணும்போது சிசி நம்பர் வந்து வழங்குவாங்க. இப்போது என்ன ஆகும்னா, நீங்கள் டிலேயாக ஃபைல் பண்ணும்போது அந்த சிசி நம்பர் வந்து ஹோல்ட் பண்ணுவாங்க. அதன் கூடவே நீங்கள் வந்து கண்டனேஷன் ஆஃப் டிலே டாக்குமெண்ட் பிட்டிஷனை ஃபைல் பண்ணுவீங்க. அது கூட வந்து அஃபிடவிட் பிட்டிஷனும் சேர்த்து அந்த கம்ப்ளைண்ட்டர் வந்து எல்லாமே நம்ம ஃபைல் பண்ணுவோம். இப்போ இதுக்கு கிரிமினல் மிஸ்சலேனியஸ் பிட்டிஷன் நம்பர் வந்து முதல்ல கொடுப்பாங்க. அப்போ அந்த நம்பரின் பேரில் வழக்கு நடக்கும். ஸோ இந்த மிஸ்சலேனியஸ் பிட்டிஷனை தான் நம்ம வழக்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா வந்து இந்த கண்டனேஷன் ஆஃப் டிலே வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறதுனால ஆப்போசிட் பார்ட்டியும் கால் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் உள்ள வாதங்களை கேட்டு எதனால் டிலே, யாருக்காக, என்ன ப்ராப்ளம் நடந்தது, ஸோ கோர்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிறாங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு அந்த பிட்டிஷனை வந்து அலோவ் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. ஸோ அலோவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஒரிஜினலாக பிளைண்ட்டை ஃபைல் பண்ணியிருக்க அந்த பிளைண்ட்டுக்கு நம்பர் ஆகும். அந்த நம்பர் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த கேஸே வந்து உங்களுக்கு இனிஷியேட் ஆகும். ஸோ இதுதான் வந்து இதற்கான கோர்ட் ப்ராசஸ். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நீங்கள் டிலேயாக வந்திருந்தாலும் எதனால் அந்த டிலே ஏற்பட்டது அப்படின்றத இந்த கண்டனேஷன் ஆஃப் டிலே டாக்குமெண்ட்டில் நம்ம கிளியராக மென்ஷன் பண்ணி கோர்ட்டில் சப்மிட் பண்ணும்போது அந்த கோர்ட் அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த ப்ரொசீடிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். பட் இந்த நீங்கள் கண்டனேஷன் ஆஃப் டிலேயை வந்து ஃபைல் பண்ணும்போது அதற்கான டாக்குமெண்ட்டையும் சேர்த்து வந்து நீங்கள் இனிஷியலாகவே ஃபைல் பண்ணணும். ஸோ இதுதான் இதற்கான ப்ரொசீஜர். ஸோ நிறைய பேர் வந்து உரிய நேரத்தில் ஃபைல் பண்ணாமல் அண்ட் then வந்து அந்த நோட்டீஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க, அட்வொகேட் நோட்டீஸ். அதுக்கப்புறம் முறைப்படி அவரை வந்து ஃபாலோ பண்ணி இந்த வழக்கை தொடரணும் அப்படின்றத அதற்கான லிமிட்டேஷன் தெரியாமல் கூட நிறைய பேர் வந்து இதை விட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சில கேள்விகள் கேட்டிருக்கீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.